ஹாய் நண்பர்களே, வணக்கம். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு கடைக்கு போனேன். என்ன கடைக்கு போனேன் அப்படின்னா, டெக்கரேஷன் பொருளெல்லாம் வச்சுருப்பாங்களே, அந்த கடைக்கு போனேங்க. அது தாளெல்லாம் போய் நல்லா சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாளை வாங்கினேன். ஏன் இந்த தாளை நீங்கள் வாங்கினீங்க நீங்கள் கேட்கலாம். அடுத்த மாதம் மூணாந்தேதி எங்கள் வீட்டில் எப் நாங்கள் வ வருஷம் வருஷம் வைப்போம், கொலு வைப்போங்க. அந்த கொலு பார்க்குறதுக்கு வருவாங்க இல்லையா, அங்கே வரும்போது வீட்டெல்லாம் நல்லா அலங்கரிப்பாங்க. அந்த அலங்கார பொருள் தாங்க இருந்தது. இந்த ஒரு தாளோட ரேட் என்ன அப்படின்னா ஐம்பது ரூபாங்க. இந்த ஒரு தாள் வாங்கியிருந்தேன், கலர் பேப்பர். வீட்டில் நல்லா ஒட்டி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு தாளும் சேர்ந்து நூறுரூவாங்க. இங்கே ஒரு ரெண்டு தாள் வாங்கியிருக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒன்று வீட்டுக்கு நடுவில் வச்சோம் அப்படின்னா நல்லா பூ பந்தல் மாதிரி அழகாக இருக்கும். அடுத்து என்ன வாங்கணும் அப்படின்னா, இந்த நிலமாட்டி வாங்கியிருந்தேங்க. பாருங்கள், இது ஐநூறுரூவாங்க. நமக்கு நானூறுரூவான்னு சொல்லிட்டு கம்மி பண்ணி வாங்கியிருக்கிறேன். இன்னும் நிறையா இருந்துச்சு, கூட்டமாக இருந்துச்சு, வாங்க முடியலை. இனி ஃப்ரீயாக இருக்கும்போது நான் வாங்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அம்மன் சன்னதியில் இருக்குங்க, போய் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.